இங்கே வாங்க. என்ன படிச்சீங்க?
பிஏ.
அது எங்கே படிச்சீங்க?
சிஹெச்சில்.
சிஹெச்சில். இப்போ தான் படிப்போட அர்த்தம் புரியுது. பள்ளிக்கூடத்தில் போய் படிக்கவே இல்லை, டீச்சரை பார்த்துட்டு இருந்தீங்களா?
Only practical. நாங்களாம் செய்முறை மட்டும்தான். ஆக்டிங்.
சரி அமைச்சரி,
ஊசி போடுறத. ஆ சொல்லுங்க, கேளுங்க.
இந்த கேள்வி வேண்டாம், இன்னொரு கேள்வி கேட்குறேன்.
சரி. ஆ கேளுங்க, கேளுங்க.
ஈஸியான கேள்வி. இந்த கேள்விக்கு ஆ ஆ
இவரு எத்தனை கேள்வி கேட்டாலும் சரி, எத்தனை நேரத்தில் ஓட விட்டுருக்கேன் தெரியுமா?
சரி, இந்த கேள்விக்கு பதில் சொல்லிட்டீங்கன்னா உன் சம்பளத்தை உனக்கே கொடுத்துட்றேன்.
என்ன வேணாலும் கேளுங்க, கேளுங்க, என்ன கேளுங்க, கேளுங்க. என்ன பதில் சொல்லிட்டா என் சம்பளம் எனக்கா?
ஆ ஆ முருகண்ணா.
காலைல கிடைக்குமா?
ஆ சரி.
டென்ஷன். ஓகே.
நெருப்புடா, நெருங்குடா.
வாயப்பே பிடுங்கி விட்டுறாதீங்க.
ஏ நான் மன்னரா?
ஆ நான் மண், நீங்க மன்னர், நான் அமைச்சர்.
ஆ அமைச்சர்.
ம், நீங்க மன்னர், அவங்க மன்னி.
ஆ அப்பப்போ ஞாபகப்படுத்து, அப்பப்போ ஞாபகப்படுத்து.
நீங்க மன்னர், நீங்க மன்னர், உங்க மனைவி மன்னி.
சரி, ஈஸியான கேள்வி. ஆ ஆ
போயா உங்க சுப்பிரமணிய மையம் நாளைக்கு வருவேன்னு. ஆனா எல்லாத்துக்கும் வயிறு 2 இஷம் வயிறு, ஒரு இஷம் வயிறு தான் இருக்கும்.
சரி,
ஆனா உங்களுக்கெல்லாம் 8 இஷம் வயிறு இருக்குது. எங்க அப்பா என்ன இதாக்க போறீங்க எனக்கு தெரியல.
நான் எண்ணி பார்த்தேன், 6 தான் இருக்குது.
இப்ப கேளுங்க. பின்னாடி என்ன பெரிய பச்சை குண்டி மாதிரி இருக்குது.
சரி சரி, கீழே ஒன்றா?
ஆம், அது என்ன சொல்றாரு தெரியுமா?
ஆ
அது கீழே வந்து அது சொல்றாரு.
இல்லை இல்லை வேணாம். சரி சரி, கொஞ்சம். சரி அமைச்சரே,
அவர் என்ன சொன்னார் தெரியுமா? கீழே அதுதான்
என் வீட்டில் உழுவத்துக்கு அதை நான் தெளிவாக சொல்லணும் அண்ணா. ஏன் அவர் எதுவுமே சொல்ல வேண்டாம், அவர் எதுவுமே சொல்லலை, எதுவுமே சொல்லலை தலைவரே.
அவர் என்ன சரி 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 சொல்லலை.
ஆ சொல்லு. ஆ
நீ என்ன சொன்ன? அது
அமைச்சரே, ஈஸியான கேள்வி கேட்குறேன்.
மண்ணா கேளுங்க.
இந்த கேள்விக்கு பதில் சொல்லிட்டா
எது வேண்டாம், நீ கேளுங்க.
எதுவும் வேண்டாம்.
ஆமாம்.
சரி, கேள்விக்கு பதில் சொல்லிட்டீங்கன்னா காடாமங்கலம் வச்சிருக்க முருகனை யூடியூப்பும் உனக்குடா.
ஆ அதை வச்ச பொல போட்டார், அது உனக்கு பிடிக்கலையா?
சரி, வானம் இருக்கிறது தூரமா இல்லைங்கண்ணா இருக்க கடலாடி இருக்கிறது தூரமா?
ஆ சின்னத்தை நான் சொல்லத்துக்கு அது உங்களுக்கு தெரியுமா? அது இல்லை சொல்லு, பயப்படாமல் சொல்லு, நான் பார்த்துக்கிறேன்.
மக்கள்கிட்ட கூட கேட்டு சொல்லு, முருகன்கிட்ட கேட்டு சொல்லு.
அப்புறம் உங்களுக்கு தெரியுமா? வானம் தூரமா கடலாடி தூரமா? உங்களை நம்பி விடுறேன், மாட்டி விட்டு உட்காந்துடாதே. என்ன சொல்லட்டும்?
கடலாடி தூரமா? இப்போ வானம் பக்கத்தில் இருக்குது. ஆ அவங்கள்ட்ட கேட்டு சொல்லு.
இரு. வானம் தூரங்கிறீங்களா? வானம் தூரமா அண்ணனே சொல்லிட்டாரு. வானம் தூரம். ப்ரோ ஒன்று ஏதாச்சும் ஒரு முடிவு சொல்லு. கடைசி என்ன என்னமோ அறுக்கப்புற ஆடு என்ன போட்டு ஆட்டி விட்டுறாது.
சரி, அவங்க கடலாடுகிறாங்க, இவர் வானங்கிறாங்க.
ஆ சரி,
எங்கே சாப்புத்தறி கேட்டு முதல்ல ஏதாவது ஒன்று சொல்லு.
நான் வானங்கிறேன், இப்போ சொல்லு.
வானம் அப்போ நான் வானம் பக்கத்தில் இருக்குன்னு சொல்கிறேன்.
தூரம், ரொம்ப தூரம்.
என்ன சாமி, கருப்பசாமி காப்பாத்துறா. ஐயா மங்காத்த மாடக்குழி சாமி.
முருகன் கூட கேட்டு சொல்லு. வானம் இருக்கிறது தூரமா இல்லைங்க இருக்க கடலாடி இருக்கிறது தூரமா?
வான தூரம்.
நான் வான பக்கத்தில் இருக்குன்னு சொல்றேன்.
வானம் தூரங்கிறேன்.
வான பக்கத்தில் இருக்கிற அர்த்தத்தை நான் இப்ப வான பக்கத்தில் இருக்குன்னு அர்த்தத்தை நான் சொல்றேன்.
நான் வானம் தூரங்கிறேன். சரி,
இப்ப கடலாடி நீ பக்கத்தில் இருக்குன்னு சொல்றீல.
நீங்க வானம் எப்படி பக்கத்துல சொல்லுங்க பாப்பா.
இங்க இருந்து பார்த்தா வானம் தெரியும். இங்க இருந்து பாரு, எவன் பொண்டாட்டி உத்தமையோ அவன் கணக்கெல்லாம் தெரியும்.
தெரியலையா?
அப்ப எவன் வப்பாட்டி உத்தமையோ அவன் கண்ணுக்கு தெரியும்.
நல்லா தெரியுது, நல்லா தெரியுது.
சரி, இப்ப நான் வானத்தை காமிச்சிட்டேன்.
அப்பாட்டி பத்தி பேசாதீங்க, பொல்லா கோவம் வரும்.
ஏண்டா ஏன் அமைச்சரே?
அப்பாட்டி பிடிக்கிறது எவ்வளோ கஷ்டம் தெரியுமா?
எதனால?
அவ்வளோ சர்வஜானமாக சொல்கிற
நான் கை தட்டுறியா? எத்தனை, 2 வச்சிருக்கியா 3 வச்சிருக்கியா?
நம்ம சிங்கந்தேன்.
ஆ சரி சரி.
இன்னும் அவ்வளோ சர்வஜானம் சொல்கிறியே.
ஏயா
அப்பாட்டி போய் எத்தனை குட்டுச்சோறு தாண்டணும், எத்தனை ஓடு தாண்டணும், எத்தனை வேலி தாண்டணும், எத்தனை மாடி ஓடு தாண்டணும், வாட்ஸ்அப்பு, ஃபேஸ்புக்கு, ட்விட்டரு, இன்ஸ்டாகிராமு எப்படி எப்படி தாண்டணும், எப்படி எப்படி ஃபோன் போடணும், அதுக்கு ஆள் வச்சிருக்கணும், வண்டி டூ வீலர் வேணும், அந்த டூ வீலரை ஒருத்தனை பார்த்துக்க வைக்கணும், எப்படி குட்டிச்சோறு தாண்டணும், எங்கே போனால் எங்கே சந்தில், என்ன அவ்வளோ சர்வா சொல்கிறீங்க?
அமைச்சரே, அடுத்தவன் முண்டாட்டி சேர்த்துக்கிற எண்ணம் முருகன் மேலே சத்தியமா சொல்றேன் எனக்கு கிடையாதுடா.
என்ன அவர் நல்லா இருக்கணும், நாலஞ்சு நாடை வாங்கி கொடுக்கணும், மகாராஜா நல்லா இருக்கணும்.
அமைச்சரே, இப்போ நான் வானத்தை நான் காமிச்சிட்டேன்.
இப்போ கேளுங்க. சரி,
இப்போ இங்கே இருக்க கடலாடியை நீங்கள் காமிக்கணும்.
நான் கடலாடி காமிச்சிருவேன், அது இருட்டுக்குள்ளே தெரியாது.
ஆ, இப்போ இதே இருட்டுக்குள்ள வானம் தெரிஞ்சா?
அது இங்கே இருந்துச்சு, இது ஏகப்பட்ட கருவக்காடெல்லாம் கிடக்க தெரியாது, மறைஞ்சிக்கும்.
ஆ சரி, இப்போ கடலாடி இங்கேருந்து எத்தனை கிலோமீட்டர் இருக்கும்?
ம் ஒரு 50, 15, ஒரு 20, 20.
20.
ம் ம்
புரியுதா? வானம் எத்தனை கிலோமீட்டர் இருக்கும்?
ஒரு 5000, ஒரு 6000, 10, 5000, 5000.
அப்ராக்சிமேட்டாக ஒரு 5000 கிலோமீட்ரு.
ஆமாம், அப்புறம்
இப்போ இங்கே இருக்க 20 கிலோமீட்டர் சொன்னியா கடலாடிய?
ஆமாம் ஆமாம்.
ஒரு காம நேரத்தில் கூட்டி போயிடுறேன்
சரி, கடலாடிக்கு.
கடலாடிக்கு.
சரி,
இப்போ அதே காம நேரத்தில் எனக்கு வானத்தை கூட்டி போய் காமிக்கிறியா?
ஆ கூட்டி போயிடுவேன்.
ஆ,
அது போகிற பிள்ளையோட புள்ள ஆக்சிடென்ட் ஆயிருச்சு. ஏ பேசாம இப்போ யோக நாயகனாடா நீனு, ராக்கெட் ஒரு அளவுக்கு
ஏய், இது அவர்
நெருப்புடா.
இல்லை, வேண்டாம் வேண்டாம், நான் சொல்ல மாட்டேன். சரி, அந்த கேள்வி வேண்டாம், இந்த கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லு.
சொல்லுங்க, கேளுங்க.
ஒரு ஊர்ல 2 மான் இருந்துச்சு.
ரெண்டு மாடு.
ஒரு மான் பேர் வந்து மறுபடியும் சொல்லு.
மறுபடியும் சொல்லு, மறுபடியும் சொல்லு.
மறுபடியும் சொல்லணுமா? ஒரு ஊர்ல 2 மான் இருந்துச்சு.
ஆமா, மறுபடியும் சொல்லு.
ஒரு மான் பேர் வந்து மறுபடியும் சொல்லு. மறுபடியும் சொல்லணுமா?
இவெல்லாம் எங்க பிடிச்சி கூட்டி வந்த சாமி முருகனே?
அன்னைக்கு காலையில் 6 மணி இருக்கும்.
எங்க அப்பா சாமி சாமி, ஒரு கோல் ரெண்டு மானு.
ஊடால பேசினா மறந்துடுவேன்.
சரி, நான் ஊம் போடுறேன்.
ஆ,
அட நீ பேசாம மாதிரியா, நீ வேற என்ன ஊமா?
காலையில் முருகனை கொடுப்பாரு.
ஊ ஊ ஊம் போடுறேன்.
ஒரு ஊர்ல 2 மான் இருந்துச்சு.
ம் அப்பா நான் ஊம் போடலை, ஊம் போடுறேன் விடு.
அன்னைக்கு காலையில் 6 மணி இருக்கும். ஒரு ஊர்ல ரெண்டு மான் இருந்துச்சு. ஒரு மான் பேர் வந்து மறுபடியும் சொல்லு. ஒரு மான் பேர் வந்து என்ன? ஒரு மான் பேர் என்ன?
பேசாத, சொல்ல சொல்ல.
அன்னைக்கு காலையில் 6 மணி இருக்கும்.
ஆடா முடிச்சாயா?
ஊடால பேசக்கூடாது.
தள்ளு தள்ளு.
கோழி கொக்குற கோன்னு கோவுச்சு.
கொண்டே குண்டி அறுத்து போச்சு.
என் பொண்டாட்டி தள்ள நிறைய மளிகை போச்சு குண்டியில.
என்ன குண்டியில் வச்சுட்டு வந்தாலும் தலையில. அதுதானே பார்த்தேன்.
சரி, ஒரு மான் பேர் வந்து மறுபடியும் சொல்லு.
மறுபடியும் சொல்லு.
ஒரு மான் பேர் வந்து மறுபடியும் சொல்லாத, மறுபடியும் சொல்லாதங்கிற மாதிரி கடலாடி பைபாஸ் வந்து செத்து போச்சு.
மறுபடியும் சொல்லாத. செத்து போச்சு.
மீதி என்ன மான் இருக்கும்?
மறுபடியும் சொல்லு.
ஒரு ஊர்ல ரெண்டு மான் இருந்துச்சு.
ரெண்டு மானு.
ஒரு மான் பேர் வந்து மறுபடியும் சொல்லு.
மறுபடியும் சொல்லு.
இன்னொரு மாடு மறுபடியும் சொல்லாத, மறுபடியும் சொல்லாத மாடு.
மறுபடியும் சொல்லாத. செத்து போச்சு.
அப்ப மீதி இருக்கிற பேர் ஒரு ஊர்ல
மறுபடியும் சொல்லு. அப்ப ரெண்டு மானுமே கல்லாடி பைப்பா செத்து போச்சு. செத்து போச்சு ரெண்டுமே.
செத்து போச்சு.
விட்டுருங்க.
அமைச்சரே, எதற்காக அழைத்து தெரியுமா?
மன்னா சொல்லுங்க.
என் நாட்டு வளப்பங்களை பற்றி தெரிந்து கொள்வதற்காகவே தங்களை அழைத்தேன்.
தாராளமாக கேளுங்கள், ஏராளமாக வந்து கொண்டே இருக்கும்.
அப்படியாகட்டும், நாட்டு மக்கள் எல்லாம் சீரோடும் சிறப்போடும் 16 செல்வங்கள் பெற்ற பல்லாண்டு வாழ்கிறார்களா? இல்லை அதில் ஏதேனும் குறைபாடுகள் உள்ளதா?
நாட்டு மக்கள் 16 பெற்று பெருவாழ்வோட பல்லாண்டு பல்லாண்டு பன்னெண்டு கல்லாண்டு போன பிறகும் நலமோடு வளமோடு வாழ்கிறார்கள்.
பல்லு கலண்டு போன ஒரு பணம்.
ஆமாம், வயதான பிறகு நல்லா வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள்.
அது என்னுடைய அரசபை இல்லை.
ஆமாம், கிரகம் நல்லமோடு இருக்கிறார்கள். ஆமாம் மன்னா.
அமைச்சரே, தேவாலயம், பிரம்மாலயம், விஷ்ணாலயம் என்று சொல்லக்கூடிய அந்த சாமம் உச்சி பொழுது என்ற 6 கால பூஜைகள் நடைபெறுகின்றதா?
தேவாலயம், பிரமாலயம், காளி, துர்க்கை, மாரி, பிடாரி, அங்காள பரமேஸ்வரி, ஈஸ்வரி, காளீஸ்வரி, லோகேஸ்வரி, புதுக்கோட்டை டான்ஸுக்கார ஈஸ்வரி 1000 ரூபாய் சம்பளம் கேட்குற நாதாரி முட்டை.
அமைச்சரே, இதுல டான்ஸ்கார புள்ள பேரா தெரியுது.
கேஸ் லேடிஸ் கேள், லேடிஸ் கேள். இல்லை, நம்ம நாட்டு தெய்வங்கள் அனைவரும் 6 கால பூஜைகளும் சரிவானதுக்கு எந்த குறைகளும் இல்லவே இல்லை.
எந்த குறைகளும் இல்லை.
எந்த குறைகளும் இல்லவே இல்லை.
6 மைலுக்கு ஒரு அன்னசத்திரமும் 3 மைலுக்கு ஒரு தண்ணீர் முதல் வைக்க சொன்ன அமைச்சரே, இந்த கோட்டை பெருமாளோட அரசவையில அன்னத்தில் அது குறையா?
மன்னா
இல்ல தண்ணியில தான்?
தண்ணியில தான் கொஞ்சம் குறை.
என்னோட அரசவையில அது இந்த கோட்டை பெருமாளோட அரசவையில தண்ணியில குறை.
ஆமாம்,
என்ன குறை அமைச்சரே?
அதே விலைவாசி ஏறி போச்சு.
அமைச்சரே, நான் தண்ணியை தானமாக தான் வழங்க வேண்டும் அமைச்சரிடம் தெரிவித்தேன்.
ஆ
உங்களிடம் மக்கள் அதை ஊதியத்தை கொடுத்து வாங்கிறீர்களா?
ஆமாம்,
எவ்வளவு கொடுத்து வாங்குறாங்க?
சொல்லிடுவேன் சார். ஒரு 4 பேர் உட்காந்துருக்கிறாங்க, பிடிச்சி உள்ளே போட்டாங்கன்னு என்னைய.
நான் தண்ணியை தானமாக தான் நாட்டு மக்களுக்கு வழங்க வேண்டும் என்று உங்களுக்கு உத்தரவிட்டேன்.
ஆமாம்
என் நாட்டு மக்கள் எல்லாம் அதை ஊதியத்தை கொடுத்து வாங்குறாங்களா?
ஆமாம், காலையில் 12 மணி கேட்டால் 145, இப்போ எழுப்பி கேட்டால் 260 ரூபாய்க்கு ஓடுது.
எவ்வளவு கொடுத்து வாங்குறாங்க? 12.
இப்போ
அமைச்சரே, எனக்கு புரியல,
இந்த 240 ரவுண்டு ஓடுது.
எனக்கு புரியல அமைச்சரே. காலையில 12 மணிக்கு மேலே வாங்கினா,
145
அதுக்கு பின்னாடி வாங்கினா அது மட்டும் ஏன் 240?
சார். இடமெல்லாம் தெரியாது சார், நீங்கள் பார்க்காதீங்க சார். எப்படி இடமெல்லாம் எனக்கு தெரியாது சார்.
மணிமே கங்காத்துது.
ஆமாம் அண்ணா,
அமைச்சரே, அந்த தண்ணி எந்த தண்ணி பற்றி பேசுறீங்க?
நீங்கள் எந்த தண்ணி கேட்டீங்க?
நான் குடிக்கிற தண்ணியை பற்றி பேசுகிறேன்.
அதை மட்டும் கொட்டி அறிவாங்க, பச்சை தண்ணியை கூட ஊற்றி அரிச்சிருவாங்க.
சரி,
இந்த தண்ணியை ஒரு செட்டி விட மாட்டாங்க.
எப்படி நாக்கு போறேன்.
ஆ மன்னா, அன்னத்திலும் குறைகளை தண்ணியில குறைகளை சரிவர நடந்து வருகிறது மன்னா.
அமைச்சரே, அந்த தண்ணியை பத்தி என்னட்டு பேசாதீங்க. இம்முறையில் மனைவி கோட்டை கருப்பாகி நிறமாத கற்பமாக உள்ளார் அல்லவா?
ஆமா.
நீ உடனே கிளவி கிட்ட போகணும்.
நான் பதவி ராஜனமா சுப்பிரமணி மேந்தேன்.
அப்ப சோத்துக்கு அமைச்சரே, நான் சொல்றதை கேட்கறதா வேலை.
ஆ என்ன?
நான் சொல்றதை கேட்கறதுக்கு முருகண்ணன் சொல்றதை கேட்கறதா வந்தேன்.
ஆமா.
புரியுதா?
ம்.
முருகண்ணே, இன்னைக்கு ஆசை தம்பி கிளவி கிட்ட போகணும்.
இல்லை, நான் பதவி ராஜனமா. நான் மட்டும் என்ன கிளம்பிட்டு போக சொன்னேன்.
அமைச்சரே, உங்களுக்கு கூட்டி கொடுக்குறேன்.
ஒன்றா ஆ சம்பளமா இல்லை வேறையா?
ஊதியத்தை
அதானே பார்த்தேன்.
பதவியையும் உயர்த்தி தருகிறேன்.
ஆகட்டும் அண்ணா. சட்டமதர்கள் நிரமத கற்பவர்கள் இதோ.
கிளவி கிட்ட போகணும்னு தவறாக எடுத்துரைக்கவில்லை.
சரி,
பிரசவம் பார்க்கும் கிழவியரிடம் சென்று அரண்மனை கலைத்து சென்று என் பொண்டாட்டிக்கு பிரசவம் பார்க்கணும்.
சற்று இங்கே அமர்ந்தர்கள், சென்று பார்த்து வருகிறேன்.
அதுதான் சொன்னேன். இப்போ அப்போ அப்போ என் தப்ப என்ன?
இங்கே அமர்ந்தர்கள் போயிட்டு வரட்டா?
ஆமாம், போறியா?
நான் எங்கே மேலாமா போறேன், அரண்மனைக்கு போறேன்.
போயிட்டு வரியா என்ன?
ஏன் அப்படி பைசா அடிவிட்டா சாவ சொல்றியே?
வருவியா?
ஆ வந்துடுவேன். இந்த வந்துட்டேன், இந்த வந்துட்டேன், இந்த வந்துட்டேன் மேடம். இல்ல, தாங்கள் மனைவி நிறைமாத கற்ப இருக்காங்கல்ல, ஐயோங்கிறா அம்மாங்கிறா.
எங்க போ? இவ்வளவு வேகமா கிளம்பிட்டு போயிட்டு வந்துட்டேன்.
இல்லைங்க, மருத்துவ கிளம்பிட்டேங்க.
ஆ
ஆமா மன்னா, தாங்களுக்கு ஒரே பிரசவத்தில் 7 குழந்தை பிறக்கிறது மன்னா.
சரி. ஆ ஒரே பிரசவத்தில் 7 குழந்தைகள் வந்துள்ளதா?
ஆமா, ஒண்ணு கூட சாவல.
அதுவும் என்ன குழந்தைகள்? அமைச்சரே, ஒவ்வொரு முறை என் மனைவி கொட்டை கற்பை கற்பம் தரிக்கும் முதல் கற்பம் பாதியிலே கலந்து விடும்.
ஆமா, கண்டிப்பாக.
மீறி தரைத்தால செத்தே பிறக்கும். முறை உசுரோட பிறந்த வீட்டுல ஒழுவத்துக்க சந்தோஷமா சொல்றதுக்கு சாகலைங்கிற சொல்ற.
ஏன்னா முன்னெல்லாம் குழந்தை இறந்து பிறக்கும், இல்லை பிறந்து இறக்கும்.
ஆ ஆமா,
ஆனா இப்பொழுது நலமோடு வளமோடு பிறந்திருக்கிறது மன்னா.
அப்படியாகட்டும். அது 7 குழந்தைகளும் என்ன குழந்தைகள்?
7 பெண் குழந்தைகள்.
7 குழந்தைகளும் பெண் குழந்தைகள் பிறந்துள்ளது.
உண்மைதான்,
அமைச்சரே, கல்லடியில வேணா தப்பிச்சிடலாம், கண்ணடியிலிருந்து தப்பிக்க முடியாதுன்னு சொல்லுவாங்க.
கள்ளச்சி தப்பிக்க முடியாது கண்டிப்பாக.
அதனால 7 குழந்தைகளும் இந்த நாட்டு மக்கள் கண்ணில் வளம் வளர்க்க வேண்டும். அதற்கு தக்க யோசனை ஏதாவது எடுத்துக்கொள்கள்.
நாட்டு மக்கள் கண்ணுக்கு படாமல் வளர்க்கணும்னா 6 அடி குழி வெட்டி 7 பிள்ளை உள்ள போட்டு மூடி விட்டா
6க்கு 3 குழி விட்டு ஒன்னே போட்டு மூடிட்டா அப்ப என் பிள்ளை சாகாதா?
நான் செத்து போயிடுவேன். செத்து போயிருமா?
ஆ ஆ சரி,
அழகான யோஜனை பண்ணா அரண்மனைக்கு பின்புறமாக அழகான நந்தவனம் அமைக்க வேண்டும். பாடம் கற்பிக்கும் முறைகள், பாடம் கற்றுக் கொடுக்கும் ஆசிரியர் அனைவரையும் அரண்மனைக்குள்ளே வரவழைத்து விட்டால் 7 குழந்தைகளும் அரண்மனைக்கு முன்புறமாக வராது, அரண்மனைக்கு பின்புறமாகவே அமைந்து விடும் அண்ணா. யார் கண்ணுக்கும் தென்படாது.
அப்படியாகட்டும் அமைச்சர், அப்படியே ஆகட்டும்.
ஆகட்டும், சுட்டலாமே.
பிறந்த குழந்தைகளுக்கு பெயர் நாமம் வைக்க வேண்டும். நல்ல பேரா தெய்வீக பேர் நாம வை பார்ப்போம்.
தெய்வீக பேராக பிறந்த குழந்தை 7.
ஆ
தாங்கள் பெயரு கட்டம் போடுறேன் இப்போ சொல்லுவேன் பாரு, கட்டம் போட்டு சொல்றேன்.
என்ன இது? என்ன சாதகம் பார்க்குறீங்க?
ஆ நான் பார்ப்பேன்.
சோசியம் போடுவீங்களா?
ஒரு உங்கள் பேர் தானே? கோட்டை கோட்டை அதில் எந்த வேலை இல்லை.
மை போடுவீங்க? மை வைப்பீங்களா? ஆ சரி. என் பேர் கோட்டை பெருமாள்.
கோட்டை கருப்பாயி.
அம்மா,
சுக்குரன் குருவை பார்க்குறேன், குருவன் சுக்குரன் பார்க்குறேன், மத்தளக்காரன் எங்கிட்டு பார்க்குறேன்னு தெரியல, பெட்டிக்காரன் முண்டாட்டி யார்?
இந்த பப்பனுக்காரன் ஆசை தம்பி யாரை பார்க்குறேன்?
இதுல பாரு, நல்லா தெரியும். இப்படி
கடைசியில் தெருவோடு எந்திரிச்சிட்டேன் முருகனே என்னைய. அழகான பேர் மண்ணா, தெய்வீக பேரு, தெய்வீக பேரு.
ஆ
7 குழந்தைக்கும் ஒரே பெயர் நாமமாக தெலுங்கா என்று பேர் வைக்கிறமனா.
சரி. தெலுங்காயி
தெலுங்காய், தெலுங்காய்.
அப்படி ஆகட்டும் அமைச்சர். அரண்மனைக்கு சென்று வருவோமா?
தயவு செய்து இந்த படுத்திருக்கும் தாய்மார்களை எழுப்ப வேண்டாம்.
நகர்வலம் சென்று வருவோம்.
தட்டி எழுப்பிட்டு பிறண்டு படுக்க சொல்லுங்க.